வாசிப்போமா? தானியேல் 1:1. யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் வந்து அதை முற்றுகை போட்டான். எதுக்காக முற்றுகை போட்டான்? யோயாக்கீம் யாரு? யோயாக்கீம் வந்து ஆண்டவருடைய பிள்ளைதானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டாவது வசனத்துல கொஞ்சம் மொதல் பாதியை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ஆண்டவர் யூதேயாவின் ராஜாவாகிய யோயாக்கீமை தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். சரி, இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரியாது. ஏன்? யோயாக்கீம் வந்து ஒரு ராஜா, அந்த ராஜாவை அந்நிய தேசத்து புறஜாதி ராஜா வந்து பாபிலோன் வந்து முற்றுகை போடுகிறான். எதற்காக போடுகிறான்னு தெரியுமா உங்களுக்கு? ஸ்டோரி தெரியுமா? நான் ரொம்ப பிரீஃபாக சொல்கிறேன். நம்ம கொஞ்சம் பழைய ஏற்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கிங்கை அனாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த கிங் பேர் என்ன? சவுல். சரியா? சவுல்னு ஒரு கிங். சவுலுக்கு அடுத்து யார் வந்தா? தாவீது. தாவீதுக்கு அடுத்தது சாலமோன். சரி, அப்புறம் சாலமோன் தப்பு பண்ண உடனே ஆண்டவர் என்ன சொல்லுவார்? உன்னுடைய ராஜ்யத்தை பிரிக்க போறேன் அப்படிங்கிற. ஸோ அந்த 3 பேரும் சேர்ந்து இருக்குது, சவுல், தாவீது, சாலமோன். இது வந்து யுனைடெட் கிங்டம். சொல்லுங்க, யுனைடெட் கிங்டம், எல்லாம் சேர்ந்து இருக்கு. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா டிவைடட் கிங்டம். சொல்லுங்க, டிவைடட் கிங்டம். அப்போ என்ன ஆகுதுன்னா நார்த்து சவுத்தா பிரியுது. நார்த்தில் பிரியும் போது 12 கோத்திரங்கள் இருக்கும். 12ல 10 கோத்திரங்கள் நார்த்துக்கு போயிடும், மீதி உள்ள 2 கோத்திரங்கள் சவுத்துக்கு வரும். சரியா? நார்த்தில் உள்ள அரசாட்சி வந்து கிட்டத்தட்ட 209 வருடங்கள் அரசாட்சி பண்ணி, ஆனால் அவங்க வந்து ஆண்டவர் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி கடைசியில் அவங்கள என்ன செய்வார்? அசீரியர்கள் வந்து கொண்டு போயிடுவாங்க. அதே மாதிரி சதர்ன் கிங்டம் ஜூடாவில் உள்ள 2 கோத்திரத்துலையும் அவங்களும் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தப்பு பண்ணி தப்பு பண்ணி அவங்களையும் கடைசியில் ஆண்டவர் என்ன சொல்லுவார்? பாபிலோன் வந்து சிறைப்பட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி, என்ன தப்பு பண்ணாங்க உங்களுக்கு தெரியுமா? 36 எடுங்க, ஜெரேமியா 36 எடுங்க. இதில் கை வச்சுக்கோங்க, தானியேல் 1ல கை வச்சுக்கோங்க, ஜெரேமியா 36 எடுங்க. 36ல அதே யோயாக்கிம் வரும். முதல் வசனத்தை பார்த்தீங்கன்னா யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கிம் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் வருது. யோயாக்கிம் பற்றி அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படிங்கிறது வருது. மூணாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா யூதாவின் குடும்பத்தார் அவரவர் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும்படியாக. ஸோ என்ன திரும்பும்படியானா என்ன? அவங்க பண்ற தப்புல இருந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக எரேமியா வந்து ஒரு வார்னிங் கொடுத்தான். ஸோ இப்போ நம்ம வந்து தப்பு பண்றோம், நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ண, நீ செய்கிற தப்பு ஏதாவது சொல்ல, நீ என்ன தப்பு பண்ண, நீ ஏதாவது தப்பு பண்ணியா, போன வாரம் ஏதாவது தப்பு பண்ணியா சொல்லு, ஏதாவது ஒரு தப்பு சொல்லு. ஆ, எது தப்பும் பண்ணலையா? சரி, ஏதாவது தப்பு பண்ண ஆட்கள் இருக்கீங்களா சொல்லுங்க பார்ப்போம். ஆ, எது? சரி, சரி சரி, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. ஆனால் அதே தப்பு ஆண்டவருக்கு பிரியமில்லாத தப்பாக இருந்து திரும்ப திரும்ப பண்ணும்போது ஆண்டவர் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கேட்காரு? என்ன ட்ரீட்மெண்ட்டு? மனம் திரும்புறது. மனம் திரும்புறதுன்னா என்னது? மெட்டனாயாங்கிற வேர்டு. மனம் திரும்புறதுன்னா அபவுட் அந்த காரியத்தையே பண்ணாமல் கம்ப்ளீட்டாக திரும்பி வெளியிலே வருகிற ஒரு காரியம். அதைத்தான் வந்து சொல்லுது. 7ஆம் வசனத்தில் பாருங்க, ஒருவேளை அவர்கள் கர்த்தருடைய முகத்துக்கு முன்பாக பணிந்து விண்ணப்பம் பண்ணி அவரவர் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்புவார்கள். ஆண்டவர் இன்னும் கேட்காரு, நீ தப்பு பண்றியா, தப்பான வழியில போறியா, திரும்பட்டும், மனம் திரும்பட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இது வந்து அந்த மக்கள், ஊர் மக்களுக்கு வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த நியூஸ் அப்படியே மேலே மேலே போகுது. எங்க வரைக்கும் போகுது? ராஜா வரைக்கும் போகுது. 9ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கீம் அப்படின்னு சொல்லி வருது. அதை வருது. அவர் வந்து என்ன செஞ்சாரு? அப்படி ஒரு ஹார்ட் அண்ட் ஹார்ட்டை வச்சு ஒரு காரியம் செஞ்சார். ரொம்ப ஒரு ஹார்ட் ஹார்ட், அதாவது மனம் திரும்புறதுக்கு வழியே இல்லாதபடி வந்து அவர் ஒரு வேலை செய்வார். அதே எரேமியா 36ல 21ஆம் வசனத்தை எடுத்தீங்கன்னா, அப்பொழுது ராஜா, யார் அந்த ராஜா? அதே யோயாக்கீம், அந்த சுருளை எடுத்துக்கொண்டு வர யெகூவை அனுப்பினான். சரி, ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கியே ஜனங்களுக்கு, ஏதோ மனம் திரும்பணும்னு சொல்றியே, கொண்டா கொண்டா அதை கொண்டு வந்து வாசி அப்படின்னோடனே அவன் வந்து என்ன செய்யறான்? ராஜாவின் இடத்தில் நின்று எல்லா பிரபுக்களும் கேட்கும்படி வாசிக்கான். அதுல என்ன சொல்றான்னா, நீ செய்யற தப்பை விட்டு திரும்பு, மனம் திரும்பி புதிய வாழ்க்கைக்குள்ள வான்னு சொல்றாரு. உடனே ராஜா என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க வந்து நாத்தான் வேல் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி இருந்தான். அவன் போய் தாவீதை பார்த்து கையை நீட்டி, நீயே அந்த மனுஷன் அப்படின்னு சொன்ன உடனே தாவீது என்ன பண்ணா? என்ன பண்ணா? என்ன சொன்னா? ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் திரும்பினான் அப்படின்னு சொல்லி தான் சங்கீதம் 51 எழுதினார். ஆனா இவர் என்ன பண்ணார் தெரியுமா? 23 வசனம் வார்த்தை அப்படி சேர்ந்து வாசி பார்ப்போம். யெகூதி 3-4 பத்திகளை வாசித்த பின்பு ராஜா ஒரு சூரிய கத்தியினால் அதை அறுத்து, எதை அறுத்து? அவன் வாசிச்சிட்டு இருக்க தீர்க்க தரிசன வார்த்தை, கர்த்தருடைய தீர்க்க வாசனையை அறுத்து சுருளனைத்தும் கணிப்பில் உள்ள அக்கினியிலே வெந்து போகும்படி அக்கினியிலே எரிந்து போட்டான். என்ன ஒரு ஹார்ட் ஹார்ட் பார்த்தீங்களா? ஸோ அந்த ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்புதல்னு ஆண்டவர் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை நம்ம கவனித்து கேட்காம ரெசிஸ்ட் பண்ணும்போது நம்ம ஹார்ட் வந்து என்ன ஆகும்னா, யார் வந்து நம்மகிட்ட சொல்றாங்களோ, தம்பி நீ இப்படி செய்யாத அப்படின்னு சொல்றவங்க மேல என்ன ஆகுது? கோபம் வருது. கோபம் வருதா? என்ன இப்படி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் இப்படி அப்படின்னு எரிஞ்சு விழுறோமா? யார் நம்ம பாயிண்ட், நம்ம தப்பை சுட்டி காட்டுறாங்களோ அவங்க வந்து செய்கிறது வந்து பெரிய நன்மை.
ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே என் முகத்தில் இல்லை என் ஷர்ட்டில் அழுக்காக ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நான் பாட்டு பேசிக்கிட்டு இருப்பேன், கேமரா பாட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம், நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் எல்லாம் நல்லா இருக்குன்ட்டு. ஆனால் உங்களில் ஒருத்தன் தைரியமாக வந்து சார் உங்கள் ஷர்ட்டில் இப்படி இருக்குப்பா சார், இல்லை இங்கே இருக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் போல்ட்னஸ், அதுதான் கரெக்டு. சரியா? அந்த மாதிரி தவறு செய்யும் பொழுது கரெக்ஷன் பண்ணுற ஆட்களை ரெசிஸ்ட் பண்ணக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு? அழிச்சு போட்டார். ஆனாலும் ஆண்டவர் உடலை, ஆண்டவருடைய இரக்கத்தை பாருங்க. 28ஆம் வசனத்தை பாருங்க. நீ திரும்ப வேறொரு சுருளை எடுத்து யூத ராஜாவாகிய யோயாக்கீம் சுட்டெரித்த முதலாம் சுருளின் முந்திய வார்த்தைகள் எல்லாம் எழுதுங்காரு. எவ்வளவு பொறுமைசாலி பாருங்களேன். நீ தப்பு பண்ற, உன் பாத டிஸ்ட்ரக்ஷன்ல முடிய போது, கொஞ்ச நாள்ல நீ சாக போற, எப்படி சாக போறங்கிறதையும் சொல்றாரு. அந்த 30ஆம் வசனம் கடைசியில பாத்தீங்கன்னா, அவனுடையங்கிறது யோயாக்கீமுடைய பிரேதமோவென்றால் பகலின் உஷ்ணத்துக்கும் இரவின் குளிருக்கும் எரிந்து விடப்பட்டு கிடக்கும். எவ்வளவு பெரிய ஜட்ஜ்மெண்ட் பாருங்களேன். எத்தனையோ சான்ஸ் கொடுத்து, எத்தனையோ தடவை சொல்லி அட்வைஸ் பண்ணி அப்பமும் மாறாகும் போது கடைசியாக ஒரு அகால மரணம் நடக்கிறது. இப்போ அவனுக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ திரும்புவாங்க தானியேல் 1:1 பார்த்தீங்கன்னா இப்போ புரியும். ஏன்னா ஆல்ரெடி அவன் கேட்க மாட்டேங்கான், தன்னுடைய வழிகளை விட்டு திரும்ப மாட்டேங்கான். அப்படிப்பட்ட யோயாக்கீம், யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம், ஏன்னா யார் வரா? ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். ஸோ இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு பெரிய எருசலேம் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, சுவரால் சூழ்ந்து இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து பெரிய வெளி ஊர்லேருந்து வருகிற படைகள் வந்து மேற்கொள்ள முடியாது. அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, வெளியே உள்ள அவ்வளவு வாட்டர் சப்ளை, ஃபுட் சப்ளை எல்லாம் கட் பண்ணிடுறான். சீஜ் அப்படிங்காங்க. கட் பண்ணோன்னே என்னாச்சு? உள்ளுக்குள்ளே என்ன இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே உள்ள மக்கள் பட்னியாக கடந்து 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 செத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் என்ன நடக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்கணும், பாபிலோன் ராஜாங்கிறது பெரிய ஒரு அரசன், பெரிய ஒரு சாம்ராஜ்யம். அதுலேருந்து வந்து குட்டியாக இருக்கு யூதா, ஒன்றுமே கிடையாது. யூதாவை பிடிக்கிறது கொசு அடிக்கிற மாதிரி இப்படின்னா முடிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சின்ன ராஜாவை சண்டை வருது. ஸோ இதான் ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட்ல என்ன நான் சொல்ல வரேன்னா, ரெண்டாம் வசனத்தில் பாருங்களேன் என்ன நடக்குன்னா, அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமை தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். ஸோ இப்போ தப்பு பண்ணும்போது நமக்கு தண்டனை வருதுன்னா, யாரோ இப்போ வந்து பாபிலோன் ராஜாங்கிறது சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள், ஆனால் அவர் அடிக்கணும் அப்படின்னு பெர்மிஷன் யார் கொடுக்கா? யார் கொடுக்கா? ஆண்டவர் கொடுக்காரு. எதனால கொடுக்காரு?
மனம் திரும்பாம போனதுனால கொடுக்காரு. நல்லா புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு, இது சும்மா எதேச்சியா நடந்த சண்டை இல்லை, சும்மா பாபிலோன் ராஜா வந்து இவனை பிடிச்சேன் அப்படின்லாம் இல்லை. ஆனா கூட யோயாக்கீம் மனம் திரும்பி இருந்தால் இந்த சூழ்நிலையில சின்ன ராஜா அவ்வளவு பெரிய ராஜாவை தாவீது கோலியாத்தை அடிச்ச மாதிரி அடிக்க முடியும். ஆமென் பண்ண முடியும். ஆனா சேம் சைடு கோல் போட்டுட்டு கர்த்தர் சொல்ல வார்த்தையின்படி நடக்காம இருந்ததுனால சரி உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கட்டும், நீ பனிஷ்மெண்ட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி he delivers them to the enemies. இதான் ரொம்ப ட்ரெட்ஃபுல்லான கண்டிஷன். சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் சில தப்புகளை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சொல்லி சொல்லி பார்த்துட்டு சில நேரத்தில் கொஞ்சம் கையை எடுப்பார். கையை ஃபுல்லாக எடுக்க மாட்டார், பயப்படாதுங்க, கோச்சிக்காதுங்க. ஃபுல்லாக எடுக்க மாட்டார். ஃபுல்லாக எடுத்தால் நம்ம செத்தோம். லேசாக எடுத்தாருனாலே நிறைய இடத்துல அடி விழும். இப்போ பாருங்க, ரெண்டாவது பாயிண்ட் வரோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, தவறு செஞ்சு போய்கிட்டே இருந்தால் திருந்தணும், மனம் திரும்பணும், கண்டிப்பாக திரும்பணும். இல்லைன்னா கடவுள் கண்டிப்பாக அதை தட்டி கேட்பாரு, ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். முதல் பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்ல நீங்க என்ன யோசிக்கணும்னா, நம்ம கடவுள் பெரியவர், உலகத்தை படைத்தவர், சர்வ வல்லவர், அவரால் செய்யக்கூடாதது ஒன்றுண்டோ அப்படின்னு சொல்லி வசனம் கேட்குது. அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம ஃபாலோ பண்ணி போகும்போது நிறைய வேளைகளில் நம்ம ஜெபம் பண்ணும் போதோ இல்லை நம்ம செய்கிற காரியங்களையோ வெற்றி கிடைப்பதில்லை. ஆனால் யாருக்கு வெற்றி கிடைக்கும்னா, தேவனை, உண்மையான தேவனை அறியாத பொய் தேவனை இல்லாட்டி ஃபால்ஸ் காட்ஸை வச்சிருக்க மக்களுக்கு வின்னிங் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், அந்த தேவாலயத்தினுடைய பாத்திரங்கள், தேவாலயத்தில் ரொம்ப ஹோலி ஆஃப் ஹோலிஸ்குள்ள உள்ள ஆர்க் ஆஃப் கவனன்ட்லாம் சில பாத்திரங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் தொடக்கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு இடத்துல உள்ள பொருட்களை அவன் எடுத்து, யார் எடுக்கா? பாபிலோன் ராஜா எடுத்து அவன் என்ன செய்யறான்? அவன் அந்த பாத்திரங்களை தான் தேசத்துல உள்ள தன் தேவனுடைய கோயிலுக்கு கொண்டு போய் அவைகளை எங்க வைக்க? தன் தேவனுடைய பண்டகசாலைக்குள்ள வச்சுட்டான். இப்ப என்ன அப்படின்னா, அவன் வந்து கேலி பண்றான், ஏ வாங்கடா வாங்கடா, நீங்க என்ன கடவுள் வச்சிருக்கீங்க, உங்க கடவுள் அது தோற்கடிக்கப்பட்ட கடவுள், உங்க கடவுள் பொம்மை கடவுள், ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு போய் அந்த பொருட்களை கொண்டு போய் அவங்க ஆலயத்தில் உள்ள அவங்க தேவர்களுக்குள்ள வச்சிட்டான். So it looks like God of Abraham, God of Isaac, God of Jacob has been defeated. நம்ம வாழ்க்கையில் அப்படி இருக்குதா? சோர்ந்து போயிருக்கோமா? நம்ம ஆண்டவர் எவ்வளோ ஜெபிக்கும், எவ்வளோ வாஞ்சையா இருக்கும், என் வாழ்க்கையில் ஒரு விக்ட்ரி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டெம்பரரியாக தான் விக்ட்ரி இல்லாதது போல தெரியும். அதனால் நீங்கள் வந்து பயப்படக்கூடாது.
சரி, இப்போ இந்த மூணாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கலாச்சார மாற்றம். இதை தான் நான் பேச வந்திருக்கேன். கலாச்சார மாற்றம்னா என்ன? Change of culture. ஒரு 20 இயர்ஸ் பேக் இருந்த கலாச்சாரம் இப்போ இல்லை. 20 வருடத்துக்கு முன்பு இருந்த சமுதாயம் இப்போ இல்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே வருகிறது. அதில் அநேக நல்ல விஷயங்களும் இருக்குது, அநேக கெட்ட விஷயங்களும் இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகுது. இன்டர்நெட்டை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், நமக்கு அதெல்லாம் தெரியும். அதே நேரத்தில் நெகட்டிவ் சைடை பார்த்தீங்கன்னா அதுலேயும் தீமை செய்யவும் நம்மை என்ன சொல்கிறது, செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ளஷர்ஸ்லையும் அதுலேயும் மாட்டிக்கொண்டு நம்மை தவறான வழியிலே நடத்துறதுக்கும் அதிகமான காரியங்கள் இருக்குது, நமக்கு எல்லாம் தெரியும். ஓகேயா? சரி, இப்போது நான் ஒரு மனிதனை குறித்து பார்க்க போகிறேன். அவனுக்கும் இதே மாதிரி ப்ரெஷர் தான். அவனுக்கு தானியேல் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் நடக்குது. அந்த கதையை குயிக்காக சொல்ல போகிறேன். அவன் வந்து ஒரு இளைஞன் தானியேல், ஒரு நல்ல ஒரு பணக்கார வீட்டில் உள்ள ஒரு மகனாகத்தான் இருக்க வேண்டும். நல்ல ஒரு செல்ல பிள்ளையாக நல்ல எஜுகேஷன் கொடுத்து யூதேயா தேசத்திலே தன் தாய் தகப்பனோடு வாழ்ந்து வந்த ஒரு இளைஞன். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுது, சீஜ் போட்டு அந்த பாபிலோன் ராஜா வந்து அவன் அப்படியே அடிக்கான். அடித்து யூதேயா அந்த ஜெருசலேம் ஃபுல்லாக அடிச்சுட்டு he takes the best from Judea. அந்த வசனத்தை பார்ப்போமா? மூணாம் வசனம் வாசிப்போம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜகுலத்தவர்களில் ஆசு இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையில் திறமையான சில வாலிபரை கொண்டு வரவும். சரியா? ஸோ அப்படி போய் அவன் வந்து அடித்து உடைச்சாலும் அந்த பாபிலோன் ராஜா வந்து யோசிக்கான். என்ன யோசிக்கான்னா, பாபிலோன் சாம்ராஜ்யம் ரொம்ப விரிந்து கிடக்குது, அதை ஆள்றதுக்கு இன்னும் அறிவு படைத்த மக்கள் தேவை, அறிவு படைத்த நீதிபதிகள் தேவை. அதனால் அவன் என்ன பண்ணுறான், நம்ம எனிமி கேம்பில் போய் அங்கே உள்ள பெஸ்ட்டை எடுத்து நம்ம நல்லா நம்ம ஊருக்கு ஸ்டைலுக்கு நம்ம மாற்றி அவனை வந்து நம்ம ஊர்லேயே பெரிய ஆளாக்கிடலாம். என்ன எவ்வளோ பெரிய ஐடியா பார்த்தீங்களா? அப்படி ஒரு அட்டகாசமான ஒரு ஐடியா போட்டு அவங்கள வந்து மாற்றுறான். சரியா? இப்போது நான் அந்த கல்ச்சரல் சேஞ்சில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நமக்கு எஜுகேஷன் இருக்குது, நமக்கு நல்லா எஜுகேஷன் சொல்லி கொடுக்காங்க, நமக்கு நல்ல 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 பேர் வச்சுருக்காங்க, நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது. இப்போ இந்த பையனை அந்த ஊர்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் ரொம்ப தூரத்தில் உள்ள கிட்டத்தட்ட 500 மைலுக்கும் அப்பால் பட்ட ஒரு ஊரில், அதுவும் நடந்து தான் கூட்டிகிட்டு போகணும். 500 மைல்னா என்னாச்சு, இங்கேருந்து சென்னை மாதிரி தூரம். இங்கேருந்து சென்னை வரைக்கும் நடந்து போக முடியுமா?
அடிமைகள் மாதிரி இழுத்து கொண்டு போய் கண்ணை கட்டி கொண்டு போய் அங்கே போய் அரண்மனையில் போய் போடுறாங்க. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்களை இன்றைக்கி நைட்டு எல்லாரும் கண்ணை கட்டி ஒரு லாரியில் பிடிச்சி நேராக வண்டி போய்கிட்டே இருக்குது. நான் அப்படியே போய் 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 நார்த் இந்தியா, மகாராஷ்டிரா எங்கேயோ போய் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பெரிய கேம்ப்பு, ஃபுல்லாக ஒரு மைதானத்தில் ஒரு கேம்பில் உங்களுக்கு கண்ணை அவுத்து விட்டு இதுதான் உங்கள் வீடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஜாலியாக இருக்குமா? என்ன செய்வீங்க? முதல்ல என்ன செய்வீங்க? அழுவீங்களா? பதறுவீங்களா? ஐயோன்னு ஒப்பாரி விடுவீங்களா? அதே நிலைமை தான் இந்த தானியேலுக்கு. ஓகே, இப்போ அந்த ராஜா வந்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னா, 4ஆம் வசனத்தில் இப்போ இவங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும். இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க? இவங்க யாரு? இவங்க யாரை ஒர்ஷிப் பண்ணாங்க? இஸ்ரவேலை தேவனாக ஒர்ஷிப் பண்ணவங்க. அவங்கள வந்து இப்போ எப்படி மாற்ற போகிறாங்க அப்படின்னா, 4ஆம் வசனத்தில் அவர்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க? கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் தானி பிரதானிகளுக்கு கற்பித்தான். சரியா? ஸோ இவங்களை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும். சரி, நீங்கள் நினச்சிக்கோங்க, ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிக்கும், 4 வருஷம் படிக்கும். அந்த யூனிவர்சிட்டியில் வந்து ஏதோ ஒரு டிகிரிக்கு நீங்கள் வந்து தயாராகிறீங்க. அவன் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போகிறான். ஸோ அப்போ அவன் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள், அந்த எஜுகேஷன் வந்து வேதத்துலேருந்து மாறுபட்டு இருக்குமா இல்லை வேதத்துக்கு ஒத்து போகுமா? என்ன முழிக்கீங்க? நீங்கள் சயின்ஸில் பிக் பேங் தியரிலாம் படிச்சது இல்லையா? எவல்யூஷன் படிச்சது இல்லையா? படிச்சிங்களா இல்லையா? படிச்சிங்களா? அது வேதத்துக்கு புறம்பானதா இல்லை வேதத்துக்கு ஒத்து போதா? புறம்பானது. கரெக்டா? அப்போது உங்கள் மைண்டில் சின்ன வயசுலேயே என்ன ஒரு வித்தை போடுறான்? பிக் பேங் உண்மை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மைண்டில் போட்டு விட்றான்ல. அதுதான். அந்த மாதிரி எஜுகேஷனில், கல்ச்சரில், லாங்குவேஜில், உங்கள் நேமில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவன் என்ன செய்கிறான்? இந்த கல்ச்சர் உங்களை மாற்றுகிறது. இதில் ரொம்ப முக்கியமான டூல் வந்து யார்? எந்த நபர்? Mister mobile, mister mobile, mister news, mister YouTube, mister Instagram, அந்த எல்லா கிராமும் வந்து உங்களுக்கு டீச்சர் ஆகிடுறாங்க. ஏன்னா நீங்கள் அந்த டீச்சரில் ஒரு வீடியோ பார்த்தோன்னே, ஓ இது உண்மையோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புகிற லெவலில் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அப்படியே உங்கள் கேரக்டரை ஷேப் பண்ணிக்கிட்டே இருக்கா. நீங்களும் தெரியாமல் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிட்டு அதை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க, நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு. சரி, இப்போது ஸோ எஜுகேஷனை மாற்றுறான். ரெண்டாவது என்னத்தை மாற்றுறான் அப்படின்னா ஃபுட்டை மாற்றுறான். சரி, நான் கேட்கேன், இந்த கதை நமக்கு தெரியும், அதனால் திரும்ப வாசிக்க வேண்டாம். ராஜா அரண்மனை இப்படி பிடிச்சி கொண்டு போய் அனாமத்தை ஒரு காட்டுக்குள்ளே போட்டிருக்கான். அது ஒரு அரண்மனைன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ தூரம் பசியாக இருக்கும்போது ராஜாவோட என்ன சொல்றது, அவரோட கிச்சன், அவருடைய டேபிள்ல இருந்து அதே ஃபுட் உனக்கு வருது. நீ எப்படி சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா? ஆல்ரெடி 500 மைல் 650 கிலோமீட்டர் நடந்து போயிருக்க. பசினா பசி, தண்ணினா தாகம், அப்படி இருக்க. நீங்கள் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காஞ்ச மாடு கம்பம் புல்ல மேஞ்ச மாதிம்பாங்க, கேள்விப்பட்டது இல்லையா? சரியா? காஞ்ச மாடுன்னு என்ன? பசியான மாடுக்கு திடீர்னு நல்லா வெரைட்டி வெரைட்டியாக டிஷ் கிடச்சா என்ன செய்யும்? அவ்வளோத்தையும் போட்டு தின்றும். அந்த மாதிரி. ஸோ இப்போ டேனியலுக்கு வந்து அதே மாதிரி அவனுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு டெம்டேஷன். ராஜாவோட ஃபுட்டு, நான்வெஜ்ஜு, அது இது, ஐஸ்கிரீம், அது இதுன்னு எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன செய்வீங்க? சரி, அப்பையும் அம்மையும் தான் பார்க்க முடியல, இது யாவது சாப்பிடுவோம், விடுதலை செய்வீங்க இல்லை சாப்பிட மாட்டேம்பீங்களா? சரி, சாப்பிட்டா தப்பா ரைட்டா? ஏன் ஒரு சாப்பாடு தானே, சாப்பிட்டா என்ன? சாப்பிட்டா தப்பா? இல்லை இல்லை, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கேயா பைபிளில் போட்டிருக்கா? சாப்பிடலாம்ல, அடிச்சு புசின்னு தான் சொல்கிறாங்க பேதுருவை பார்த்து ஆண்டவர். சரி, ஆனால் இந்த கான்டெக்ஸ்டில் வரும்போது எதற்காக தானியேல் சாப்பிட மாட்டேன்னு சொன்னான்? எனக்கு வெஜிடேரியனை மட்டும் கொடுன்னு சொல்கிறான். ஏன் நான்வெஜ் வேண்டான்னு சொல்கிறாரு? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். எதற்காக கிங்ஸ் டேபிள்லேருந்து வேண்டாம், எனக்கு வெஜிடேரியன் பருப்பு சோறு ஒரு கூட்டு இது போதும், முடிஞ்சால் அப்பளம் கொடுங்க அப்படிங்க. எதுக்கு ஏசப்பா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, அது கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஆன்சர். ஏசப்பா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. இதில் என்ன நிற்கும் அப்படின்னா, ஒரு சின்ன இந்த செஸ்ஸில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே சோல்ஜர் எடுத்து ஒரு மூவ் வைப்பீங்களா, அதை மாதிரி டானியல் வந்து ஒரு காயை தூக்கி முன்னால் வைக்கான், ஒரே ஒரு காலை மட்டும் தூக்கி வைக்கான். என்ன அப்படின்னா, நீ செய்கிறதெல்லாம் நான் செய்ய, நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன். இன்ஃபேக்ட் அவன் பேரை கூட மாற்றிட்டான். அதை பாருங்களேன், அந்த பேர் பாருங்க, அந்த 6ஆம் வசனத்தை பாருங்க. அவர்களுக்கு யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். 7ஆம் வசனத்துல பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு என்ன பெயர் கொடுக்கான்? பெல்ஷதார். தானியேல்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தானியேல்னா காட் is my judge அப்படிங்கிற பேர். யாகுவேயை வணங்குகிற நான், யாகுவே தான் எனக்கு நியாயம் தீர்க்க வருகிறார் அப்படின்னு சொல்லுகிற ஒரு பேரை எப்படி மாத்திட்டான்னா பெல்ஷதார் அப்படின்னு மாத்துறான். பெல் அப்படின்னா பாகால் அப்படின்னு ஒரு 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 தேவதையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. இது வந்து பெல் அப்படிங்கிற ஒரு கடவுள். பெல் அப்படிங்கிற ஒரு கடவுளை வணங்குகிற அப்படிங்கிற ஒரு நேமா யாரு கொடுக்காங்க? தானியேல் கொடுக்காங்க. அனனியாவுக்கு என்ன கொடுக்காங்க? அனனியான்னு என்ன அர்த்தம்? அனனியானா யாகுவேயின் அன்பானவன், பிலவட் பை யாகுவே அப்படிங்கிற ஒரு பேரை ஷாத்ராக் அப்படிங்காங்க. ஷாத்ராக்னு என்ன அர்த்தம்? சன் காட், சூரிய கடவுள் அப்படிங்கிற பேரு. மிஷாவேல்னு என்ன அர்த்தம்?
என் தேவன், who is my God அப்படிங்கிற ஒரு வைராக்கியமான ஒரு பதம். அவனுக்கு மேஷாக்குன்னு கொடுக்காங்க. மேஷாக்னா வீனஸ் காட் அப்படிங்கிற ஒரு கடவுள். அசரியான்னு என்ன அர்த்தம்? காட் is my help, கர்த்தர் என்னை நேசிக்கிறார், உதவி செய்கிறார் அப்படிங்கிறது. அவருக்கு என்ன பேரு? ஆபே நேகோ. நேகோங்கிறது ஒரு கடவுள், ஃபால்ஸ் காட். ஸோ நேகோவின் வேலைக்காரன் அப்படிங்கிற அர்த்தம். ஸோ இப்படி மாற்றி மாற்றி விடுறாங்க. சரி, இந்த கடவுளில் நம்ம முதல்ல பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்கள் வழி விலகி போனாங்கன்னு சொன்னாங்க. நான் பிறகு கவர் பண்றேன்னு சொன்னேன், அந்த பாயிண்ட் மட்டும் சொல்றேன். இஸ்ரவேல் ஜனங்கள் வழி விலகி போனாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மீதியானியர்கள் சுத்தி சுத்தி இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டு கடவுள் இருந்தாங்க. ஒரு கடவுள் பேர் வந்து பால். பால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாகால், பாகால்ங்கிற ஒரு கடவுள். பாகால்னு ஒரு கடவுளும் அஷ்ரத் அப்படிங்கிற ரெண்டு கடவுள் இருந்தாங்க. பாகால்ங்கிற கடவுள் யார் அப்படின்னா, he is the god of the weather. மழை பெய்யணும், சூரியன் வரணும். மழை பெஞ்சாதான் என்ன நடக்கும்? நெல் விளையும். அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த மக்கள் எல்லாரும் நெல் விளையணும், எனக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பாகாலுக்காக ஒர்ஷிப் பண்ணுவாங்க, ஆராதனை செய்வாங்க, அதுக்காக பலி செலுத்துவாங்க. அப்படி ஒரு ஒர்ஷிப்பை இஸ்ரேல் மக்களுக்கு பக்கத்து நாட்டில் உள்ளவங்க அந்த ஒர்ஷிப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை யார் காப்பி அடிச்சிட்டா? யார் காப்பி அடிச்சா? கடவுளுடைய பிள்ளைங்க. ஸோ இப்போ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, கடவுளுடைய பிள்ளைகள் அல்லாத மக்கள் வேற ஏதாவது ஒரு வேலை செய்வாங்க. ஏ, இந்த சேட் இது தெரியாது, இந்த சேட் தெரியாதா, இல்லை இந்த ஆப்பு தெரியாதா, இல்லை இந்த மூவி தெரியாதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுவாங்க. ஓ அப்படியா, அப்போ இப்போ அதை கூட எனக்கு லிங்க் அனுப்பு, நானும் பார்க்கேன் அப்படின்னு பார்க்கல. அதுதான் நடக்குது. ஸோ கானானியருடைய கடவுளுடைய ப்ராக்டிஸை அப்படியே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான். நீங்கள் அதை லட்டு மாதிரி வாங்கி நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நோ சொல்கிறாரு. அதை பார்க்காத, அதை ஃபாலோ பண்ணாத, அதை என்ஜாய் பண்ணாத அப்படின்னு சொல்லி மில்லியன் டைம்ஸ் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்காரு. ஆனால் இவங்க அந்த பால் ஒர்ஷிப் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒன்று. ரெண்டாவது ஆஷ்ரத். ஆஷ்ரத் என்னன்னா காட் ஆஃப் ஃபெர்டிலிட்டி. ஸோ அந்த காலத்தில் என்னென்னா நிறைய தவறான வழிமுறைகளும் ப்ராக்டிசஸும் இருந்துச்சு. அந்த காலத்தில் டெம்பிளில் தவறான வழிமுறைகளை குழந்தைகளை நடத்துவாங்க. அப்படி இருந்த ஒரு இடத்துல அந்த ஆஷரத் அப்படிங்கிற கடவுளை வழங்கினாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை அப்ளை பண்ணும்போது இந்த பால் அப்படிங்கிறது என்னென்னா மணி. மழை பெய்யுது, விளையுது, விற்கிற உனக்கு என்ன வருது? காசு வருது. ஸோ மணி சம்பாதிக்கணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடவுள். ரெண்டாவது அடுத்தது என்னது? தவறான வழிமுறையில் போகிறது, தவறான ரிலேஷன்ஷிப், தவறான உறவுகள், illegal contacts, illegal chats, illegal videos, இந்த மாதிரி பார்க்கிங்களா? இது வந்து காட் ஆஃப் ஆஷ்ரத் அப்படிங்கிற ஒன்று. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஆண்டவருக்கு அது பிடிக்கவில்லை. அதனால தான் இப்போ இந்த கதை ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்குது. அதனால தான் யோயாக்கீம் என்ன பண்ணாரு? யார்கிட்ட பாட்டி கொடுத்தாரு?
பாபிலோன் அரசன்ட்ட மாட்டி கொடுத்தாரு. ஸோ அதுதான் வந்துகிட்டு இருக்குது. சரி, ஸோ இப்போ கலாச்சார மாற்றத்தில் நேம்ஸை ஃபுல்லாக மாற்றி விடுறான், பாஷையை படிங்க, ஆளை மாத்துறான், எல்லாத்தையுமே மாற்றிட்டு இருக்கான். தானியேல் பார்த்தா, நீ என்ன எல்லாத்தையுமே மாற்றிட்டு இருக்கியா? நான் ஒன்றை மாற்ற மாட்டேன். என்ன? ஒன்னே ஒன்றை மாற்ற மாட்டேன். என்னது? My name is Daniel. எனக்கு வந்து காட் is my judge. யாகுவையை மட்டும்தான் வழிபடுவேன். மொத காயை நான் நரகத்துறேன். என்ன பண்ண போகிறேன்? நீ கொடுக்குற சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வெஜிடேரியன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கான். சரியா? இந்த மாதிரி விட்னஸ் உங்களால் பண்ண முடியுமா? கடைசியாக கலாச்சார மாற்றத்தில் ஏமாந்து விடாதீர்கள். மொபைலோ ஃபேஷனோ இல்லாட்டி அவங்க அப்படி இருக்காங்க, அவங்கள மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏமாந்து போய்விடாதீர்கள். ஸோ அந்த 3 பாயிண்ட்டு. ஸோ மொதல் பாயிண்ட்டு காட்ஸ் ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. இருக்கிற ரொம்ப செல்ல பிள்ளையா நீங்கள் கடவுளுக்கு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குட்டி குட்டியாக அடி கொடுப்பார். அடி கொடுத்து மாற்ற முடியுமா அப்படிங்கிறத பார்ப்பார். ரெண்டாவது அப்பேரண்ட் ஃபெயிலியர், அப்பேரண்ட் லூசர். அப்பேரண்ட்னா பார்க்கறதுக்கு தோல்வி போல இருக்கும். பார்க்கறதுக்கு தோல்வி போல இருந்தாலும் கடவுள் வந்து என்ன செய்வார்? கடைசியில் வெற்றியை தான் கொடுப்பார். மூன்றாவதாக கலாச்சார மாற்றம். கலாச்சார மாற்றம் எதுலெல்லாம் வருதுன்னு பார்த்தோம். நம்மளுடைய எஜுகேஷனில் வருது, சாப்பிட்ற சாப்பாட்டில் வருது. அதே போல் உங்களுடைய நேம் சேஞ்ச். நேம் சேஞ்ச்னா என்ன அர்த்தம்? ஐடென்டிட்டி. நீ யார்? நீ யாருன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? நான் தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய நாமத்தை தரித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனான ஒன்னிய படத்தை பார்த்து டான்ஸ் ஆடி அதை பண்ணி இதை பண்ணி நீ மாறிட்டேன்னா உன்னோட ஐடென்டிட்டியே மாற்றியாச்சுன்னு அர்த்தம். சரியா? ஸோ அந்த மூணுலேயும் நாம் மாட்டிவிடக்கூடாது. தலைவணங்கி ஒரு நிமிடம் ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். தானியேல் வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டத்தை அவர் அனுபவித்திருந்தாலும் அவரும் அவர் நண்பர்களும் நீர் அவரை ஒரு மாடலாக, ஒரு ரோல் மாடலாக மாற்றி அந்த சமுதாயத்திற்கும் இப்போ உள்ள சமுதாயத்திற்கும் சாட்சியாக நீர் வைத்திரப்பா, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கலாச்சாரத்திலே அன்று நடந்தது போல God of Baal, God of Ashtoreth போல இம்மாரலிட்டி, அதே போல பணத்திற்காக அடிதடி சண்டை, பணம் பணம் என்று ரொம்ப அதற்காக ட்ரை பண்ணி பொய் சொல்லி நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் எக்ஸ்ட்ரா அந்த மரைட்டல் இதுலேயும் இல்லை இன்னும் ரிலேஷன்ஷிப்லேயும் அநேக பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் காட் ஆஃப் பேலும் காட் ஆஃப் அஷ்ரத்தும் பண்ணுகிற வேலைகள். இதிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டு யெகோவா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியானவர் உதவியோடு நாம் இந்த இடத்துல ஜெயிக்கவும் தானியேலை போல சாட்சியாக நிற்கவும் நாம் வேண்டிக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுவாராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.